பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக வந்து ஹைட்ரோஃபோமிக் மெத்தடில் இலைக்கோஸை அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. வேரை கட் பண்ணி இவர் அழகாக வந்து அடுக்கி வைக்கிறாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. ஓரளவுக்கு செடி நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் களையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இவங்க எவ்வளோ அருமையாக வந்து மல்ச்சிங் ஷீட்டை அப்ளை பண்ணிகிட்டே வராங்க பாருங்கள். செடி நல்லா மாட்டிக்காத அளவுக்கு அதை எடுத்து எடுத்து விட்டுட்டு வராங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க. செடி நடவு செய்கிறதுக்கு இவங்க எவ்வளோ அருமையாக வந்து மண்வெட்டியை வச்சு கொத்தி விட்டுக்கிட்டே வராங்க. பின்னாடி அப்படியே செடியை நடுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், மினி ரொட்டவேட்டர்ஸு பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. ரொட்டவேட்டரில் ஓட்டிக்கிட்டே பின்னாடியே வந்து மண்ணை சமன்படுத்திட்டே வராங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்ல ஒரு நீளமான மண்வெட்டி யூஸ் பண்ணி இவங்க எவ்வளோ அருமையாக வந்து கேப்பில் இருக்க களைகளை எடுக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. இவங்க ஒர்க்கும் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், நர்சரியில் நமக்கு எப்படி வந்து செடி வந்து ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். அருமையாக வந்து ஒரு ட்ரேலே வந்து விதைகளை அப்ளை பண்ணி அது அருமையாக வந்து ஆழம் போகாமல் எவ்வளோ அருமையாக வந்து நூல் கட்டி நமக்கு வந்து அந்த விதைகளை அப்ளை பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கு நெல் நடவுக்கு இவங்க எவ்வளோ அருமையாக வந்து சேடை ஒட்டி நடவு பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. எவ்வளோ அருமையாக வந்து உருளைக்கிழங்க அறுவடை நேரத்தில் அருமையாக வந்து க்ளீன் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து பேக்கிங் பண்ணுறாங்க. ஒரே இடத்துல நம்ம ஒர்க் வந்து ஈஸியாக வேலை முடியுது பாருங்கள். செமையாக இருக்குங்க இவங்க பண்ணுற டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், அறுவடையான முட்டைக்கோஸை இவங்க எவ்வளோ அருமையாக வந்து வரப்பில் நடந்து அதை எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள். எப்பயுமே விவசாயத்தில் மேனுவல் ஒர்க்குக்குன்னு தனி ஒரு மரியாதையாக இருக்குங்க. பாருங்க, இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த எக்யூப்மெண்ட் வந்து எல்லாருக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், ஒயிட் டைப்பில் இருக்கிற இந்த ஃபெர்டிலைசர் அப்ளிகேட்டர் மிஷினு எவ்வளோ அருமையாக வந்து சோளத்துக்கு உரத்தை போட்டுகிட்டே போகிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. உரம் போட்டவுடனே நம்ம மண் அணைக்கிறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்பட்டு மண்வெட்டியில் அள்ளி அள்ளி கொத்துவோங்க. இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட் இருந்தால் போதும், இந்த மிஷினை வச்சு அருமையாக வந்து மண் அணைச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக வந்து ஒர்க் முடிக்க. இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து சன்ஃப்ளவர்ஸை கலெக்ட் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த ப்ராசஸ்க்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விதைகளை பிரித்து எடுப்பாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது வீட் ஜாப்பர்ன்ற ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி இவங்க வந்து களைகளை வந்து பொசுக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் சப்ளை மூலியமாக நடக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து களைகளை பொசுக்கிறாங்கன்னு. இது வந்து செடிகளுக்கு எந்த பாதிப்பும் இருக்காதுங்க. திராட்சை கொடிகளுக்கு எவ்வளோ அருமையாக வந்து ரெயின் இரிகேஷன் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. வாய்க்காலில் ஓடுற தண்ணியவே வந்து இவங்க அருமையாக வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வராங்க. பார்க்குறதுக்கே நம்ம ஊர்லலாம் இருக்கிற வாய்க்கால் ஓரம், அந்த ரோடு ஓரம் வந்து பார்த்திங்கன்னா களைகள் நிறையா வந்து மண்ணிலே வந்து முளைச்சிருக்கும். அதை எவ்வளோ அருமையாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பிளேடு மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க இது ஒர்க்கு. இந்த மாதிரி நீங்கள் எங்கேயாச்சும் ட்ரிப் இரிகேஷன் பண்ணி பார்த்துருக்கீங்களா? பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ரெண்டு செடிக்கு நடுவில் சொட்டு சொட்டாக ஊற்றுது பாருங்கள். இது மூலிமா வந்து நமக்கு வந்து எந்த உரமும் வந்து வேஸ்டேஜ் இருக்காது. அருமையாக ட்ரிப் இரிகேஷன் பண்ணுறாங்க. இந்த டிராக்டரில் ரெண்டு மினி டேங்கை ஃபிட் பண்ணி இவர் எவ்வளோ அருமையாக வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வராரு பாருங்கள். அருமையாக இருக்குங்க இந்த ஸ்ப்ரேயர் எக்யூப் டெக்னிக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற கிராஸ் கட்டர் மிஷினை பாருங்கள். இவர் எவ்வளோ அருமையாக வந்து புல்லை வந்து கட் பண்ணி விடுறாரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது.
ஒரு அருமையான யோசனை பாருங்கள். வாய்க்காலில் இருக்க தண்ணியை இந்த மோட்டர் பம்ப் மூலிமா அருமையாக வந்து ஒரு ஸ்ப்ரே பண்ணுறாரு. இந்த ஒரு எக்யூப்மெண்ட் இருந்தால் நம்ம ஈஸியாக வந்து ஒர்க்கை முடிக்கலாங்க. ஒரு அருமையான மாடிஃபிகேஷன் பாருங்கள். ஒரு பைக்லேயே வந்து களை எடுக்கிறதுக்கு ஒரு செட்டப் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அருமையாக வந்து 2 அடி கேப்பில் களைகளே எடுக்கிறாங்க, மண்ணே அணைக்கிறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அட்வான்ஸ் பவர் வீடர்னு. இதில் வந்து நார்மல் பவர் வீடரே வந்து இவங்க ஒரு அட்வான்ஸ் பவர் வீடராக மாற்றிருக்காங்க. நெல்லில் அருமையாக வந்து களை எடுக்கிறாங்க. வீடியோவில் பாருங்கள், டிராக்டர் பின்னாடி பவர் ஸ்ப்ரேயரை கட்டி விட்டு அருமையாக வந்து இவங்க ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வராங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க. எவ்வளோ ஃபோர்ஸாக ஸ்ப்ரே பண்ணிட்டு வராங்க பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக வந்து இந்த மல்ச்சிங் ஷீட் அப்ளை பண்ணுற ஒரு மிஷினை வச்சு அருமையாக வந்து மல்ச்சிங் ஷீட் அப்ளை பண்ணுறாருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே போகுதுன்னு. சூப்பராக இருக்குங்க இந்த எக்யூப்மெண்ட்டோட ஒர்க்கு. என்ன ஒரு அருமையான மாடிஃபிகேஷன் பாருங்கள். டிராக்டர் பின்னாடியே வந்து ரொட்டேட்டட் செட்டப்பில் இவங்க எவ்வளோ அருமையாக வந்து பவர் வீடர் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். 4 கலப்பையை கொண்டு அருமையாக வந்து மண்ணை அணைக்கிறாங்க, களையும் எடுக்கிறாங்க. சூப்பருங்க இந்த டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், காக்கா, குருவி, இந்த கொக்கு, இந்த நாய், இந்த மாதிரியான மிருகங்கள் வந்து நெல்லை பயிரை வந்து பாதிக்காமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ அருமையாக வந்து சவுண்ட் கண்டினியூஸாக வந்து சவுண்ட் எழுப்புற மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்டை ரெடி பண்ணியிருக்காரு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஹைட்ராலிக் பவர் வீடருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து எவ்வளோ அடி காலாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அருமையாக வந்து மண் அணைக்கிறதுக்கும் களை எடுக்கிறதுக்கும் இந்த ஒரு மிஷினை யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க இந்த மிஷினு. செடியை நடவு பண்ணுறதுக்கு இப்படி ஒரு எக்யூப்மெண்ட்டாக பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து 1.5 அடி கேப்பில் இந்த செடியை நடவு பண்ணிகிட்டே போகுதுன்னு. சூப்பராக இருக்குங்க இவங்க பிளானு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற எக்யூப்மெண்ட்டோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு எக்யூப்மெண்ட்டை நான் பார்த்தது இல்லைங்க. அதுவும் நெல் வயலில் 4 சைடு இருக்கிற இந்த ட்ரம் சீடு எக்யூப்மெண்ட்டை வச்சு நம்ம அருமையாக வந்து உரத்தையும் அப்ளை பண்ணிக்கலாம், விதையும் வந்து போட்டுக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இந்த ட்ரம் சீட் மிஷினை வச்சு ஒரு சூப்பராக வந்து ஒர்க் முடிக்கிறாரு. பவர் ஸ்ப்ரேயரை வச்சு இவர் எவ்வளோ அருமையாக வந்து முட்டைகோசுக்கு ஸ்ப்ரே பண்ணிட்டு வராரு பாருங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. எவ்வளோ வேகமாக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போறாரு பாருங்க. இந்த வீடியோவில் பாருங்க, மக்காச்சோளம் நான் விதையை நடவு பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஒரு சீடர் மிஷினை வச்சு தாங்க அருமையாக வந்து நடவு பண்ணுவாங்க. பாருங்க எவ்வளோ அருமையாக வந்து டிராக்டரை உரத்தை விதையை கொட்டி விட்டு அருமையாக வந்து நடவு பண்ணுறாங்க. இந்த மாதிரியும் தெளிப்பு நீர் பாசனம் பண்ண முடியுமாங்க? எவ்வளோ அருமையாக வந்து தெளிப்பு நீர் பாசனம் பண்ணுறாங்க பாருங்க. ஒரு இளஞ்செடிக்கு நம்ம அருமையாக வந்து இந்த ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி தெளிப்பு நீர் பாசனம் பண்ண முடியுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த எக்யூப்மெண்ட்டோட பேர் ஃப்ரூட் பிக்கர் எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், ஒரு பம்பளிசிங்க பழத்தையே வந்து அழகாக வந்து இந்த எக்யூப்மெண்ட்டை வச்சு பறிச்சிடறாங்க. சூப்பராக இருக்குது இந்த எக்யூப்மெண்ட்டோட ஒர்க்கு.